ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து என்னும் ஊரிலிருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார். உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது அவரால் மட்டுமே முடியும். அன்பு காட்ட ஆட்கள் இருந்தால் அகிலத்தையே மாற்றலாம், அகத்தினையே புதுப்பிக்கலாம், ஆனந்தத்தில் மகிழலாம், ஆர்ப்பரிப்பில் துள்ளலாம், ஆரவாரத்தில் துள்ளி மகிழலாம். அன்றாட வாழ்வில் அருகில் இருப்பவரின் அன்பை சுவைப்பதிலேயே இவ்வளவு ஆனந்தம், அக்களிப்பு, அகமகிழ்வு என்றால் படைத்தவனின் பாரபட்சமில்லாத அன்பை எவ்வித குறையும் இல்லாமல் அனுபவித்தால் எப்படி இருக்கும்? தேன் கூட்டி நின்று வழிந்தோடும் தேனின் திவிட்டா சுவையாய் அல்லவா இருக்கும்? திருவருகை காலத்தின் மலர் வளையம் ஏன் வட்ட வடிவில் இருக்கிறது? அதுவும் பச்சை நிறத்தில் இருக்கிறது. சதுரமோ செவ்வகமோ நீள்வட்டமோ முக்கோணமோ இந்த வடிவில் இல்லை. அதற்கு அர்த்தமும் உண்டு. சதுரத்தில் சந்திப்புகள் உண்டு, செவ்வகத்தில் செட்டில்மெண்ட் உண்டு, முக்கோணத்தில் முடிவு உண்டு, நீள்வட்டத்தில் நீளளவு உண்டு. ஆனால் வட்டத்திலோ தொடக்கம் எங்கே, முடிவு எங்கே என்று யாராலும் சொல்ல முடியாது. அதுபோன்றுதான் கடவுளின் அன்பும். இந்த வட்ட வடிவ மலர் வளையம் கடவுளின் எல்லையற்ற அன்பை குறிக்கும் அடையாளம். தாயின் அன்பு ஒரு சில வரையறைகளை உள்ளடக்கியது. தந்தையின் அன்பு ஒரு சில நிபந்தனைகளை உள்ளடக்கியது. உடன் பிறப்புகளின் அன்பு ஒரு சில உணர்வுகளை உள்ளடக்கியது. மனைவியின் அன்பு ஒரு சில மையங்களை உள்ளடக்கியது. கணவனின் அன்பு ஒரு சில கடமைகளை உள்ளடக்கியது. குழந்தைகளின் அன்பு ஒரு குறிப்பிட்ட காரியங்களை உள்ளடக்கியது. ஆனால் எதையுமே உள்ளடக்காத அன்பு கடந்து உள்வருகின்ற கடவுளின் அன்பு மட்டுமே என்பதை உணர மறுக்க வேண்டாம். பிறருக்கு உரக்கச் சொல்ல மறுக்க வேண்டாம். கடவுள் காட்ட விரும்பும் அன்பை யாரிடத்திலும் மறைக்கவும் வேண்டாம். இயேசுவின் பிறப்பே கடவுளின் எல்லையற்ற அன்பின் வெளிப்பாடே. நன்றி, வணக்கம்.
ஜெபம். அன்பின் இறைவா, நாங்கள் இந்நாள் வரையிலும் நிபந்தனையுடன் கூடிய அன்பினால் எங்கள் வாழ்வை அமைத்திருந்தோம். மற்றவர்களின் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் இருந்திருந்தோம். இனியாவது உம்முடைய எல்லையற்ற அன்பை சுவைக்கும் நாங்கள் தாராளமாய் மற்றவர்களை அன்பு செய்து வாழ தேவையான அருளை எங்களில் பொழிவீராக. ஆமேன்.